அஸ்லாம் வரஹமது நல்லிணக்கம் பேணுதல் அப்துல்லாஹி அமர்வதி அல்லாஹுமா அவர்கள் அறிவித்தார்கள் உமர் அதி அல்லாஹு அனுகு அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சல்லு அலையூசல்ல அவர்கள் பட்டாடை ஒன்றை அன்பளிப்பு செய்தார்கள் அந்த பட்டாடையை மக்காவில் வாழ்ந்து வந்தவரும் தம்முடைய உறவினரான மாற்று கொள்கையுடைய ஒருவருக்கு உமரலியல்லாகும் அனுகோ அவர்கள் அன்பளிப்பு செய்தார்கள் இந்த விஷயம் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் ஹுலே வசல்லம் அவர்களுடைய கவனத்திற்கு வந்தபோது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலைய் அவர்கள் உமர் ஒமரலியல்லாகு அனுகோ அவர்கள் தான் அன்பளிப்பாக வழங்கிய அந்த பட்டாடையை இன்னொரு சமயத்தை சார்ந்தவருக்கு கொடுத்ததை ஆமோதித்தார்கள் இந்த செய்தி சகைகுள் முகாரியிலே எட்டு எட்டு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கொள்கை ரீதியாக வேறுபட்டிருந்தாலும் சமயங்கள் ரீதியாக வேறுபட்டிருந்தாலும் நல்லிணக்கம் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் மீது அன்பு பாராட்டுவது அவர்களுக்கு அன்பளிப்புகளை வழங்குவது இதுவெல்லாம் இஸ்லாமிய உயர் பண்புகளில் ஒன்றாகத்தான் பாவிக்கப்படுகின்றது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இந்த சமுதாயத்தினுடைய அனைவருக்கும் இஸ்லாத்திற்கும் உபகாரங்கள் உதவிகள் செய்கிற பக்கபலமாக நிற்கிற மனிதநேய மாண்பாளர்களாய் மிழுகிற நீதி வலுவாமல் நடந்து கொள்கின்ற பிற சமய கொள்கை கோட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்களை அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹ் ஒலையுவசலம் அவர்கள் நல்ல முறையில் நடத்தியிருக்கிறார்கள் நிமிஷல்லா ஹுலையசலம் அவர்கள் மக்காவில் அவர்களுக்கு எதிரிகள் மூலமாக கடுமையாக நெருக்கடியும் துன்பமும் இழைத்தபோது முஸ்லிம்களுக்கு ஆதரவாக அபுசேனியா நாட்டினுடைய மன்னரிடத்திலே அடைக்கலம் கேட்டுக்கொண்டார்கள் அவர்களும் நல்லிணக்க ரீதியாக முஸ்லிம்கள் அபிசேனியாவிற்கு வரட்டும் என்கின்ற ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அல்லாஹுலை தூதர் செல்லர் லாகுலை அவர்கள் மக்காவிலே பிறந்து மதீனாவிலே ஏற்றம் பெற்றிருந்தாலும் அன்றைய காலகட்டத்திலே பலதரப்பட்ட மக்களாலும் பல சமய தலைவர்களாலும் அறியப்பட்டிருந்தார்கள் அந்தளவிற்கு ஏனைய சமய சகோதரர்களோடு அந்த கொள்கை கொண்டிருந்தவர்களோடு நல்லிணக்க போக்கை கடைபிடித்து வந்தார்கள் இதுதான் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலேய் வஸ்லாம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிவாய்களில் ஒன்றாகவும் பாவிக்கப்படுகிறது ஒருவருடைய பிரேதம் எடுத்துச் செல்லப்படுகிறது அவர் எந்த சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த பிரேதத்திற்கு உண்டான மதிப்பளிப்பை நாம் கொடுக்க வேண்டும் என்று தான் எழும்பி நின்றதையும் தன் தோழர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தபோது சமய நல்லிணக்கத்திற்கு உண்டான எடுத்துக்காட்டுகளுடைய விளைவுதான் என்று அவர்களுக்கு புரிய வைத்த செய்திகளையும் நவிமொழி தொகுப்புகளும் இஸ்லாமிய வரலாறுகளும் தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அனைத்து சமயங்களை சார்ந்தவர்களோடு நல்லிணக்கத்தோடு வாழ்கின்ற அமைதியான சூழலை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொடுத்தல் முடிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து